எல்லா இடத்துக்கும் அவங்களுடைய அப்பாவோட பேரை வைக்கிறாங்க கவர்மெண்ட் பணத்துல. பஸ் ஸ்டாண்டு, போலீஸ் ஸ்டேஷன், கல்யாண மண்டபம், பஸ், ரயில்வே ஸ்டேஷன் எல்லாத்துக்கும் அவங்க அப்பா பேரை வச்சுட்டாங்க. இது வந்து ஏற்கனவே இருந்த பாட்டை தான் அவர் பாடியிருக்காரு.
ம்.
இதுக்கு அரெஸ்ட் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. ஒரு நாட்டினுடைய பாரத பிரதமர் வந்து எல்லாருக்கும் பொதுவானவர். அவர் வந்து பொண்டாட்டியை வந்து தெருவுல விட்டுட்டு ஊர் சுத்துறாரு, ஊர் மேயிறாருங்கிற அந்த வார்த்தையெல்லாம் அவர் சொல்றாரு. இந்த வார்த்தையெல்லாம் சொல்ல இவருக்கு என்ன சார் தகுதி இருக்கு? அதெல்லாம் வந்து இவரெல்லாம் ஒரு தமிழரான்னு எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு சார். நம்மளுடைய தமிழ் பண்பாடு கலாச்சாரம் வந்து ஒருத்தரை வந்து தரைக்குறைவா பேசக்கூடாது, அது வந்து இவர்கிட்ட இல்லைங்க சார். இன்னொன்னு பார்த்தோம்னா சார், annamalai அவரை வந்து ஆம்பளையான்னு கேட்டிருக்காரு. annamalai ஆம்பளை தான் சார். அவர் ஆம்பளையா இருக்க போய்தான் இத்தனை அரசியல்வாதிகளும் சிங்கிள் ஆளை வந்து தொத்திக்கிட்டு இருக்காங்க. இத்தனை இத்தனை பேத்துக்கும் சிங்கிள் தனியா சிங்கமா நின்று பதில் சொல்றாரு சார். முதல்ல அரசியல்னா நமக்கெல்லாம் என்னன்னே தெரியாம இருந்துச்சு.
ம்.
இன்னைக்கு annamalai அவர்கள் வந்ததுக்கு பிறகுதானே சார் நமக்கு இது அரசியல்னா என்னன்னு தெரியுது. annamalai அவர்களையும் அவங்களுடைய தனிப்பட்ட குடும்பத்தையுமேவும் ஒரு பண்பு இல்லாம பேசுற இவரு இவருடைய மனைவிட்டையும் இவங்க வீட்டு குழந்தைகள்ட்டையுமே எப்படி நடந்திருப்பாருன்னு ஆச்சரியமா இருக்கு. தமிழ்நாட்டுலதான் சார் இருக்கேன் நான்லாம். இப்படி நம்ம முதல்வர் ஐயா என்ன திட்டங்கள் கொண்டு வந்தாங்கன்னு எனக்கு தெரியல. எந்த நியூஸ் சேனல்லையும் நான் பார்க்கல. ஃபர்ஸ்ட் வந்து ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டாம், மெயின்டெனன்ஸ் கொடுக்க வேண்டாம், அப்படியே அத்து விட்டு போயிடுறதுனால ஈஸியா போய் செகண்ட் மேரேஜ் பண்ணிடுவாங்க சார்.
ம்.
நாங்க கேட்க முடியாதுல்ல, எங்களுக்கு வந்து அந்த லால வந்து எங்களுக்கு உரிமை இல்லைங்கிறத கேட்கக்கூடாது உரிமை இல்லைங்கிறதுனால எங்களை ஈஸியா விட்டுட்டு இன்னொரு கல்யாணம் முடிச்சுக்கிடுவாங்க. அதுவும் பிடிக்கலையா அதுக்கும் தலாக் சொல்லிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஒய்ஃபுக்கும் 2 குழந்தை 3 குழந்தைன்னு இருக்கும். இப்ப இந்த பிள்ளை கூட பிரச்சனையாகி வேணான்னு விட்டுட்டு இன்னொரு கல்யாணம் முடிச்சிருக்காங்க சார்.
ம்.
அப்ப இந்த ஆளுக்கு கிட்டத்தட்ட 8 குழந்தை, ஒரு ஆளுக்கு 8 குழந்தை. அப்புறம் எப்படி சார் முஸ்லீம் பாப்புலேஷன் வந்து கூடாம இருக்கும்?
Tnnews நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் SahanzBegum அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், வந்தே மாதரம்.
இப்போ கணவரை பிரிந்த இஸ்லாமியருக்கு வந்து இஸ்லாமிய பெண்களுக்கு ஜீவனாம்சம் கொடுக்க சொல்லி ஹைகோர்ட் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
ஃபர்ஸ்ட் அந்த 2 நீதி அரசர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிங்க சார்.
ம்.
ஃபர்ஸ்ட் எங்களுக்கு வந்து இது முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்தாங்க சார். அது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய நல்ல விஷயம் சார்.
ம்.
இப்ப அதுக்கு அடுத்து வந்து நாங்க கோர்ட்ல போய் நாங்க தலாக்கு வாங்கினாலும் எங்களுக்கு வந்து இஸ்லாமிய ஷரியத் லா படியும் சரி, இந்தியன் லா படியும் சரி, நாங்க டிவோர்ஸ் வாங்கினா எங்களுக்கு எங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து காம்பன்சேஷனும் மெயின்டெனன்ஸும் இல்லைங்க சார்.
ம்.
என்ன காரணம்னா எங்களுடைய மேரேஜ் வந்து கான்ட்ராக்ட். நாங்க அவங்க எங்களுக்கு தலாக் சொல்லிட்டாங்கன்னா எங்களுடைய மேரேஜ் கான்ட்ராக்ட் வந்து டிசேபிள் ஆயிரும், முடிஞ்சிருது. அதனால வந்து அவங்களுக்கு வந்து எங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கொடுக்க மாட்டாங்க சார். இப்போ நாங்க ஜமாத் மூலியமா வந்து தலாக் வாங்கினோம்னா 41 டேஸ் தான் சார் தலாக் சொல்லணும். முத்தலாக்குல நான் சொல்றது ப்ராப்பர் தலாக்கு. அதுக்கு வந்து இத்தா பீரியடுன்னு சொல்லுவாங்க சார். அந்த டைம்ல வந்து நாங்க வந்து வீட்டுல தான் இருப்போம். கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அந்த சமயத்துக்கு உண்டான எங்களுடைய எக்ஸ்பென்சஸ், அந்த மெயின்டெனன்ஸ் மட்டும்தான் ஒரு 1000 1100 ரொம்ப கம்மியான அமௌண்ட் தாங்க சார் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு அவங்களுக்கு எந்த சம்பந்தம் இல்லை. குழந்தைகளுடைய பராமரிப்புக்கு படிப்புக்கு கூட வந்து எங்களுடைய ஆண்கள் வந்து கொடுக்கணுங்கிற சரியா லால இல்லைங்கிறதுனால அவங்க கொடுக்க மாட்டாங்க சார். இதனால என்ன ஆகுதுன்னு சொன்னா, உங்களுக்கு தெரியும், எங்களுடைய கம்யூனிட்டியில வந்து பெண்களினுடைய கல்வி அறிவு ரொம்ப கம்மி. ரொம்ப கஷ்டப்படுவாங்க சார். குழந்தைகளையும் வச்சுட்டு கல்யாணமான உடனே வந்து 2 குழந்தை 3 4 குழந்தை எல்லாம் பெத்துருவாங்க. அந்த குழந்தைகளையும் படிக்க வைக்க முடியாம ரொம்ப சின்ன வயசுல, ரொம்ப சின்ன வயசா வேற இருப்பாங்க. அந்த அந்த குழந்தைகளுக்கு வந்து சரியான ஒரு நல்ல கல்வி அறிவோ ஒரு நல்ல சாப்பாடு கூட கொடுக்க முடியாம நிறைய குடும்பங்கள் கஷ்டப்படுறதுனாலதாங்க சார் அந்த பிள்ளைய கொஞ்ச நாள்லயே பார்த்தோம்னா பாத்தீங்கன்னா ஏதாவது கறிக்கடை, செப்பல் கடை, உங்களுக்கு தெரியும் நிறைய பாத்தீங்கன்னா அந்த ஈவினிங் டைம்ல அந்த டிஃபன் கடைகள்ல, ஓப்பனா சொல்ல போனா அந்த பிரியாணி கடைகள்ல பசங்கள்லாம் வேலை பார்ப்பாங்க சார். இது வந்து அவங்க பொருளாதாரத்தையும் பாதிக்குது, அவங்களுடைய ஃபியூச்சரையும் ரொம்ப பாதிக்குதுங்க சார். இதனாலதான் வந்து இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் வர்றதுக்கு முன்னாடி இந்த சட்டத்தை கொண்டு வந்தது ரொம்ப நல்ல விஷயம் சார். இதனால கண்டிப்பா வந்து எங்களுடைய பெண்களுக்கு வந்து அந்த ஜீவனாம்சம் கொடுக்கறது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கம்பல்சரி ஆயிடுதுங்க சார். இப்ப ஃபர்ஸ்ட் வந்து ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டாம், மெயின்டெனன்ஸ் கொடுக்க வேண்டாம், அப்படியே அத்து விட்டு போயிடுறதுனால ஈஸியா போய் செகண்ட் மேரேஜ் பண்ணிடுவாங்க சார். நாங்க கேட்க முடியாதுல்ல, எங்களுக்கு வந்து அந்த லால வந்து எங்களுக்கு உரிமை இல்லைங்கிறத கேட்கக்கூடாது, உரிமை இல்லைங்கிறதுனால எங்களை ஈஸியா விட்டுட்டு இன்னொரு கல்யாணம் முடிச்சுக்கிடுவாங்க. அதுவும் பிடிக்கலையா அதுக்கும் தலாக் சொல்லிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஒய்ஃபுக்கும் 2 குழந்தை 3 குழந்தைன்னு இருக்கும். ஒரு ஆளுக்கு 2-3 ஒய்ஃபுக்கு 3 குழந்தை 4 குழந்தை 9 குழந்தை ஆயிரும் சார். எங்க பக்கத்துல ஒரு பொண்ணு இருக்காங்க சார். அந்த பொண்ணுக்கு வந்து 3 குழந்தைங்க, இப்ப குட்டி குட்டி பிள்ளைகளா இருக்குங்க. அந்த பொண்ணு இப்ப ஒரு வீட்டுல வேலை பார்த்து குழந்தைகளை வளர்த்துக்கிட்டு இருக்கு. என்னன்னா இவங்க அந்த பொண்ணுக்கு அப்பா இல்ல, இந்த பொண்ணை ஏமாத்தி ஒருத்தர் திருமணம் பண்ணிக்கிறாருங்க சார். அந்த ஆளுக்கு ஏற்கனவே கல்யாணமாயி 3 குழந்தை இருக்கு. அதை மறைச்சு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாரு. இப்ப 3 3 3 6 ஆயிடுச்சு. இப்ப இந்த பிள்ளை கூட பிரச்சனையாகி வேணான்னு விட்டுட்டு இன்னொரு கல்யாணம் முடிச்சிருக்காங்க சார். அப்ப இந்த ஆளுக்கு கிட்டத்தட்ட 8 குழந்தை, ஒரு ஆளுக்கு 8 குழந்தை. அப்புறம் எப்படி சார் முஸ்லீம் பாப்புலேஷன் வந்து கூடாம இருக்கும்?
அதனால கண்டிப்பா வந்து இப்ப வந்து இவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கொடுக்க வேண்டாம். ஆனா இதே ஒரு ஹிந்து லா படி பார்த்தோம்னா டைவோர்ஸ் ஆயிடுச்சுன்னா கம்பல்சரி வந்து கொடுத்த, இன்னொன்னு பார்த்தாங்கன்னா கல்யாணம் இப்படி ஜீவனாம்சம் கொடுக்காட்டியும் பரவாயில்ல, கொடுத்த நகைகளையும் கொடுக்க மாட்டாங்க சார், வச்சுக்கிடுவாங்க. நீ எத்தனை நாள் என் வீட்டுல தானே இருந்த, உனக்கு சோறு போட்டோம்ல, உனக்கு நாங்க துணிமணி வாங்கி கொடுத்தோம்ல அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கணக்கு பண்ணி நகைகளையும் கொடுத்த பணத்தையும் சீர்வரிசைகளையும் கொடுக்காம ஏமாத்தி கரைக்க பார்ப்பாங்க. இப்ப இந்த இது வந்ததுக்கு அப்புறம் கம்பல்சரி வந்து நீ 10,000னா 10,000 கொடுக்கணும், 5,000னா 5,000 கொடுத்துதான் ஆகணும். இது வந்து ஒரு கமிட்மெண்ட் ஆயிருது. இந்த கமிட்மெண்ட்ல இருந்து அவங்க வந்து விலக முடியாது. அதனால வந்து இன்னொரு கல்யாணம் பண்றது கண்டிப்பா யோசிச்சுதான் சார் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான லாவா தான் இருக்கு. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்ப நல்ல விஷயம் தான் சார். இது வந்து ஃபர்ஸ்டே வந்து நீங்க கேள்விப்பட்டிருவீங்க, ஷாபானு வெர்சஸ் அகமது கான். இவங்களுக்காகவே வந்து அந்த பொண்ணு வந்து 5 குழந்தைகளை வச்சுட்டு கஷ்டப்படும் போது அவர் லாயர் சார், அவரே வந்து என்னுடைய ஷரியா படி நான் வந்து உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் காம்பன்சேஷன் ரெண்டுமே கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஆனா வந்து கோர்ட் வந்து அவங்களுக்கு கம்பல்சரியா நீங்க கொடுக்கணும்னு சொன்னதை 1985ல இந்த கேஸ் முடியுது. 1986லயே ராஜீவ் காந்தி congress கவர்மெண்ட் வந்து முஸ்லிம்ஸ் ஓட்டுகள் போயிருங்கிறதுக்காகவேவும் முஸ்லீம் உமன்ஸ் லான்னு சொல்லி ஒரு லாவை கொண்டு வந்து அதுல எங்களுடைய இதா பீரியட் வரைக்கும் தான் வந்து ஒரு ஜென்ஸ் வந்து உங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கணும், அதுக்கப்புறம் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் கொண்டு வந்த அந்த சட்டத்தவே வந்து எலாப்ஸ் பண்ணிடுறாங்க சார். 2001ல டேனியல் லத்தீப்னு ஹானரபிள் ஜட்ஜு ஒருத்தர் வந்து அந்த ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த 125 செக்ஷன் 125 CrPCல வந்து உங்களுக்கு டைவோர்ஸ் ஆனாலும் மெயின்டெனன்ஸ் அண்ட் காம்பன்சேஷன் கொடுக்கணும்னு சொல்லி அந்த ஜட்ஜ்மெண்ட்டவே வந்து ரிவீல் பண்ணிடுறாங்க சார். இத்தனை அது இருந்தது, பட் அது வந்து டெட்டா இருந்துச்சு. இப்ப அதுக்கு வந்து இவங்க வந்து ஒரு லைவ் கொடுத்திருக்காரு மோடி ஐயாவும். இப்ப இன்னும் இதுல நம்ம கண்டிப்பா நம்ம சொல்ல வேண்டும்னா, ஒரு ஜட்ஜஸ் வந்து இவ்வளவு ஸ்ட்ராங்கா வந்து எங்க முஸ்லிம்ஸ்க்கு வந்து இப்படி ஒரு தீர்ப்பை கொடுக்கறதுக்கு இன்னொரு காரணம் வந்து இப்ப இருக்கிற கவர்மெண்ட் சார். ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியுது, இவங்க வந்து பெண்களுக்காகவும் சாதாரண மக்களுக்காகவும் வந்து நிறைய நல்லது செய்யறாங்க, இதை வந்து இவங்க கேன்சல் பண்ண மாட்டாங்கிற தைரியத்திலேயே அவரு ஜட்ஜு வந்து இந்த தீர்ப்பை கொடுத்திருக்காங்க சார். தெலுங்கானாவுல அப்துல் சமத் அப்படிங்கிறவர் தான் வந்து தன்னுடைய ஒய்ஃபுக்கு வந்து ஜீவனாம்சம் கொடுக்கணும்னு சொல்லி குடும்ப நல நீதிமன்றம் வந்து உத்தரவு கொடுக்குதுங்க சார். அவர் வந்து என்னால கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து அவர் ஹைகோர்ட்டுக்கு போறாரு. அங்க ஹைகோர்ட்டுக்கு போனதுலதான் வந்து PVR Naganna அவர்களும் உச்ச நீதிமன்றத்துல வந்து இந்த ஜட்ஜஸ் வந்து இந்த பெண்ணுக்கு வந்து இது வந்து மத சம்பந்தப்பட்டது இல்ல, மதத்தை தாண்டி அவங்களுடைய உரிமை அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்து கம்பல்சரியா வந்து நீங்க மந்த்லி 10,000 வந்து நீங்க வந்து அவங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி தீர்ப்பு ஆயிருக்குங்க சார். இப்ப அந்த பொண்ணு இரண்டாவது திருமணம் முடிச்சுட்டாங்கன்னா அது உங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லாட்டினா அவங்களுக்கும் அவங்களுடைய குழந்தைகளுக்கும் இவர் கண்டிப்பா கொடுத்துதாங்க சார் ஆகணும். இது வந்து இதோட நிக்க கூடாது சார்.
இல்ல கண்டினியூஸா கொடுக்கணுமா இல்ல எப்படி மேம்?
இல்ல சார், இவங்களுடைய இப்ப அந்த பொண்ணு வந்து கொஞ்சம் வயசா இருக்கிறாங்க, அவங்க இன்னொரு திருமணம் முடிக்கிற வரைக்கும் இவங்க கொடுக்கலாம்.
ம்.
அவங்க இன்னொரு திருமணம் முடிச்சுட்டா தேவையில்லைங்க சார், தேவையில்லை.
ம்.
ஆனா வந்து இவங்க திருமணமே முடிக்காம ஒரு மிடில் ஏஜுக்கு மேல இருக்கிறவங்க மேரேஜ் பண்ணாம குழந்தைங்க வளர்ந்துருவாங்க.
ம்.
அவங்களுடைய கல்விக்கு பார்க்கணும் இல்லைங்க சார், பார்க்கணும், ஃபேமிலி ரன் பண்ணணும்.
ம்.
அதுக்காக வேண்டியாவது அவங்க கண்டிப்பா லைஃப் டைம் அவர் கொடுத்துதான் ஆகணும். இது வந்து இதோட மட்டும் நிக்கிறது இல்லைங்க சார். யூனிஃபார்ம் சிவில் கோடு வந்து இன்னும் அது வந்தா மட்டும்தான் சார் இதுக்கு வந்து ஒரு பேலன்ஸா இருக்கும்.
ம்.
அதுலதான் வந்து அந்த மேரேஜே பாத்தீங்கன்னா சிங்கிள் மேரேஜ் தான்.
ம்.
3, 4, 5 கல்யாணம்லாம் பண்ணக்கூடாது. பெண்களுக்கு வந்து சொத்துரிமை இருக்கு.
ம்.
அது மாதிரி இப்படி நல்ல நல்ல சட்டங்கள்லாம் அதுல இருக்கு. இப்ப அதுல வந்து மத்த ஹிந்துஸ் கிறிஸ்டின்ஸ்க்கும் அதுல வந்து லாபம் இருக்கோ இல்லையோ, மெயின்லி வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடு வந்து எங்க இஸ்லாமியருக்கு மிகப்பெரிய நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு balance and back bone sir அந்த சட்டம்.
ம்.
அது வந்துருச்சுன்னா சிங்கிள் மேரேஜ் தான்.
ம்.
மேரேஜை கம்பல்சரி வந்து ரிஜிஸ்டர் பண்ணி ஆகணும். வேற எந்த செகண்ட் மேரேஜ் தேர்ட் மேரேஜ் இவங்க பண்ண முடியாது. இவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி வரும்போது அவங்க வந்து ரெண்டாவது கல்யாணம் மூணாவது கல்யாணம் முடிக்கிறதெல்லாம் தடை செய்யப்பட்டு விடும்.
ம்.
அண்டு குழந்தை பிறப்புமே வந்து கம்மியாகி ஒரு நல்லா வரும் சார்.
ம். இப்போ congress ஐ சேர்ந்த திருச்சி வேலுச்சாமி வந்துட்டு Annamalai மீதும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி மீதும் வந்துட்டு அடுக்கடுக்கான விமர்சனம் வச்சிருக்காரு. ஒருமையில பேசியிருக்காரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
நானும் பார்த்தேன் சார் அந்த வீடியோவை. இது வந்து ரொம்ப தரம் தாழ்ந்த வார்த்தைகளை வந்து அவர் ரொம்ப யூஸ் பண்ணியிருக்காருங்க சார். ஒருமையில பேசியிருக்காரு. ஒரு நாட்டினுடைய பாரத பிரதமர் வந்து எல்லாருக்கும் பொதுவானவர்.
ம்.
அவர் வந்து பொண்டாட்டியை வந்து தெருவுல விட்டுட்டு ஊர் சுத்துறாரு, ஊர் மேயிறாருங்கிற அந்த வார்த்தையெல்லாம் அவர் சொல்றாரு.
ம்.
இந்த வார்த்தையெல்லாம் சொல்ல இவருக்கு என்ன சார் தகுதி இருக்கு? இந்த congress ஆட்சியில பார்த்தோம்னா சார், மக்கள் வந்து அது என்ன சொல்றதுன்னா பிச்சைக்கார நாடு.
ம்.
மத்த நாடுகள்ல நம்ம நாட்டை பார்த்து கேலி பண்ணாங்க சார். பிச்சைக்கார நாடு, ஏழை நாடு, பாம்பாட்டிகள் இருக்கிற நாடுன்னு சொன்ன இடத்துல congress கட்சி ஆட்சியை விட்டு போகும்போது கடன்ல இருந்துச்சுங்க சார்.
ம்.
இன்னைக்கு மோடி ஐயா அவர்கள் வந்ததுக்கு பிறகு பார்த்தோம்னா, இன்னையுடைய ஸ்டேட்டஸ் பார்த்தோம்னா நம்மளுடைய economy 4 trillion sir, 4 trillion American dollar amount நம்மகிட்ட இருக்கு பாத்துக்கோங்க.
ம். ம்.
பெர் டே நம்மளுடைய குரோத் வந்து 13.2% வந்து day by day day by day வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு தாங்க சார் இருக்கு. 11வது இடத்துல இருந்தது இன்னைக்கு 5வது இடம்ல சார், 4வது இடத்துக்கு பக்கத்துல வந்துட்டோம் நம்ம வேர்ல்டு பொருளாதாரத்துல.
ம்.
அது மட்டும் இல்லாம சார், இப்ப இவர் சொல்றாரு ஊர் ஊர் ஊரா சுத்துறாங்க அப்படின்னு சொல்லி, ஊர் ஊரா சுத்தி இவரு ராகுல் காந்தி மாதிரி என் நாட்டுல வந்து ஜனநாயகம் செத்து போச்சு, எங்க நாட்டுல சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு லண்டன்லயும் அமெரிக்காவிலும் போய் அழுகல சார் மோடி ஐயா. இன்னைக்கு நம்ம உலகத்துல ஒவ்வொரு நாட்டுக்கு போகும்போதும் அந்த நாட்டினுடைய உயரிய விருதுகளை வந்து இவருக்கு வந்து பிரசன்ட் பண்றாங்க.
ம்.
ஒரு நாட்டினுடைய அதிபர் தன்னுடைய நாட்டில் இருக்க புரோட்டோகாலவே விட்டுட்டு பப்புவா நியூ கினியா நம்ம கேட்டோம் இல்லைங்க சார், அந்த நாட்டினுடைய அதிபர் அவரே நேர்ல வந்து மோடி ஐயாவினுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார். அதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஒவ்வொரு நாட்டிலையும் மோடி is the pass அப்படிங்கிறாங்க. எலன் மாஸ்க் வந்து நான் உங்களுடைய ஃபேன் அப்படிங்கிறாரு. பில்கேட்ஸ் வந்து உட்காந்து இவர் பேசுறத உட்காந்து ரசிச்சு கேட்டுட்டு போறாரு. அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்குங்க சார். அப்படியே நம்மளுடைய பொருளாதாரமும் நம்ம மக்களுக்கு அவர் செய்யற நல திட்டங்களும் மத்த பக்கத்துல இருக்க நாடுகளுக்கு உதவுற தன்மையும் பார்த்துட்டு அவங்க எல்லாம் அதிசயப்படுறாங்க, ஒரு ஆளால இவ்வளவு தூரம் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து மனைவியை விட்டுட்டு போறாருன்னு சொல்லி தரக்குறைவா பேசுனது அது அவங்களுடைய பர்சனல், ஒருத்தவங்களுடைய அது வந்து நிறைய விஷயங்கள் இருக்குங்க சார், அது நம்ம இப்ப பேச முடியாது. சைல்டு மேரேஜ் அது அதை வந்து இவங்க வந்து ரொம்ப பெருசா பேசுறாரு இவரு. அதெல்லாம் வந்து இவரெல்லாம் ஒரு தமிழரான்னு எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு சார். நம்மளுடைய தமிழ் பண்பாடு கலாச்சாரம் வந்து ஒருத்தரை வந்து தரைக்குறைவா பேசக்கூடாது, அது வந்து இவர்கிட்ட இல்லைங்க சார். இன்னொன்னு பார்த்தோம்னா சார், annamalai அவரை வந்து ஆம்பளையான்னு கேட்டிருக்காரு. அவர் ஆம்பளை தான் சார், அழகான ஆம்பளை, ராசா மாதிரி ஆம்பளை பிள்ளை, இளவரசி மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளையை பெற்றிருக்காரு. இவர் யாரை பார்த்து கேட்கணும் தெரியுமா ஆம்பளையான்னு சொல்லி? 55 வயசாகியும் தடிமாடு மாதிரி ஊர் சுத்திக்கிட்டு இருக்கிற ராகுல் காந்தியை பார்த்து கேட்கணும். ராகுல் காந்தி இல்ல, சாரி, ராகுலை பார்த்து கேட்கணும் ஆம்பளையா அலியான்னு சொல்லி. annamalai ஆம்பளை தான் சார். அதனாலதான் சொர்ணக்கட்டு போயிருந்த இந்துக்களுக்கு நம்ம ஒரு இந்துக்கள், நம்ம ஒரு தமிழர்கள், நம்முடைய கலாச்சாரம் பண்பாடெல்லாம் வந்து annamalai அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் சார் நமக்கெல்லாம் இவ்வளவு ஒரு விஷயங்கள் தெரியுது. annamalai ஆம்பளை தான் சார். அவர் ஆம்பளையா இருக்க போய்தான் இத்தனை அரசியல்வாதிகளுடைய ஊழல்களை வந்து எடுத்து கொடுத்து தைரியமா போட்டிருக்காரு. annamalai ஆம்பளை தான் சார். அவர் ஆம்பளையா இருக்க போய்தான் இத்தனை அரசியல்வாதிகளும் சிங்கிள் ஆளை வந்து தொத்திக்கிட்டு இருக்காங்க. இத்தனை இத்தனை பேத்துக்கும் சிங்கிள் தனியா சிங்க மாதிரி நின்று பதில் சொல்றாரு சார். இவங்களால பேசிட முடியுமா? அவரோட ஊர் பேரவே பார்த்து பார்த்து படிக்கிறாரு. ஆனா annamalai அவர்கள்ட்ட இன்னைக்கு ஒரு ஊர் பேரை சொல்லிட்டோம்னா அந்த ஊரினுடைய பெருமை, அந்த ஊரினுடைய சிறப்பு, அந்த ஊரினுடைய தன்மை, அந்த மக்களுடைய குணநலன்கள் முதற்கொண்டு அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டெப் பை ஸ்டெப்பா இதெல்லாம் வந்து இப்படி ஒரு தலைவரை நம்ம எல்லாம் இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்ல, இனிமேலும் பார்க்க போறது இல்லைங்க சார். எதுக்கு இவர் ஆம்பளையான்னு கேக்குறாரு? இதை விட என்னங்க சார் ஒரு மனுஷன் செயல்படுத்த முடியும்? இவர் போய் யார கேட்கணும் தெரியுமா? ஆம்பளையா அழியான்னு சொல்லி ராகுல் காந்தியை கேட்கணும். அதை விட்டு போட்டு இங்க annamalai யை கேட்டா இங்க என்ன அர்த்தம்? இன்னொன்னு கேக்குறாரு. இவர் சொல்ற நிறைய பேரோட பேரெல்லாம் நாங்கெல்லாம் கேட்டதில்ல, அப்பெல்லாம் நாங்க பிறக்கவே இல்லை. இவர் வந்து மோடிக்கு மூத்தவர்னு சொல்றாரு. மோடி ஐயாவினுடைய உயரம் என்ன, இவருடைய தரம் தாழ்ந்த பேச்செல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு பாருங்க சார்.
இன்னொன்னு, bjpக்கு மோடிக்கும் அமித்ஷாவுக்குமே வந்து bjpக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாரு. அதவே நான் திருப்பி கேக்குறேன், congress கட்சிக்கும் ராகுலுக்கும் சம்பந்தம் இல்ல, congress கட்சிக்கும் ராஜீவுக்கும் சம்பந்தம் இல்ல.
ம்.
1955ல ஆங்கிலேயரும் தாதாபாய் நவ்ரோஜியும் முகமது அலி ஜின்னாவும் ஆரம்பிச்சதுதான் சார் இந்த congress கட்சி.
ம்.
அப்ப இருக்கிற நம் நாட்டு இந்திய இளைஞர்கள் வந்து படிச்சு இந்திய கவர்மெண்ட்டுக்குள்ள வேலைக்கு போகணுங்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் congress. இது ஒண்ணு ஜவஹர்லால் நேருவும் அந்த நேரு குடும்பம் ஒண்ணு congress கட்சியை ஆரம்பிக்கல.
ம்.
இவர் சொல்றாரு bjpக்கும் இவங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சம்பந்தம் இல்ல, அதாவது ஆரம்பிச்சது வந்து வாஜ்பாயும் அண்ட் அத்வானியும் அப்படி சொல்றாங்க.
ம்.
அதுவே தப்பு. ஷியாமா பிரசாத் முகர்ஜி அவர் தான் வந்து ஜனசங்கத்தை நிறுவி அதன் மூலியமா தாய் வந்து RSSனா குழந்தை வந்து bjp.
ம்.
And அந்த சின்னங்களும் பேர்களும் மாறி மாறி இன்னைக்கு வந்து சின்னமும் மாறி இருக்கு, பேரும் மாறி இருக்கு.
ம்.
எப்படி இவரு அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாரோ, இதை விட மோசம் இவங்க குடும்பத்துக்கும் congress கட்சிக்கு சம்பந்தம் இல்லை.
ம்.
இதை விட ரொம்ப மோசம் அந்த காந்திங்கிற பேருக்கும் ராகுல் குடும்பத்துக்குமே சம்பந்தம் இல்லையே. காந்திங்கிற பேர் வந்து குஜராத்ல இருக்கிற ஒரு கம்யூனிட்டியினுடைய சர் நேம். இவங்க அந்த பேரை புடுங்கி வச்சிருக்காங்க.
ம்.
இவரு அது கூட இவருக்கு தெரியல. இவர் எப்படி ஒரு congress ல இவர் முதல்ல இவர் யாரு? என்னமோ கட்சியை வந்து இவங்க என்ன குத்தகைக்கு எடுத்து வச்சிருக்காங்க, இல்ல விலைக்கு வாங்கிட்டாங்களா? அரசியல்ல நீங்களும் வரலாம், நானும் வரலாம், யாரும் வரலாம். முதல்ல அரசியல்னா நமக்கெல்லாம் என்னன்னே தெரியாம இருந்துச்சு.
ம்.
இன்னைக்கு annamalai அவர்கள் வந்ததுக்கு பிறகுதானே சார் நமக்கு இது அரசியல்னா என்னன்னு தெரியுது. இத்தனை அமைச்சர்களுடைய ஊழல்களையும் இத்தனை பேர் இவ்வளவு வந்து அநியாயம் பண்ணி மக்களுடைய காசை சுரண்டி தின்றுருக்காங்கிற ஒரு விஷயங்களை பூரா நமக்கு எடுத்து சொன்னது இவர் தான். இவர் ஆம்பளை தான், ஆம்பளையாதான் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
இவர் தான் வந்து புத்தி. இவர் கேக்குறாரு, உன் பொண்டாட்டி எப்படி உன் கூட குடும்பம் நடத்துறாங்க, டிவோர்ஸ் பண்ண வேண்டியதானே அப்படின்னு. 47 வருஷமா இவர் குடும்பம் நடத்தினாராம் ஒருத்தவங்க கூட, நல்ல ஒழுக்கமா குடும்பம் நடத்த. இவர் சொல்லக்கூடாது, இவங்க ஒய்ஃப் சொல்லணும். நானும் என் வீட்டுக்காரர் ஒழுங்கு, இவர் ஒய்ஃப் தான் சொல்லணும்.
ம்.
எனக்கு இன்னொரு விஷயம் சார், ஒரு பண்பில்லாத மனித, இப்ப நம்மளையே ஒரு annamalai அவர்களையும் அவங்களுடைய தனிப்பட்ட குடும்பத்தையுமேவும் ஒரு பண்பில்லாம பேசுற இவரு இவருடைய மனைவிட்டையும் இவங்க வீட்டு குழந்தைகள்ட்டையுமே எப்படி நடந்திருப்பாருன்னு ஆச்சரியமா இருக்கு. அந்த இவருடைய மனைவி எப்படி இவர் கூட குடும்பம் நடத்துனாங்க, எப்படி இவங்க டைவர்ஸ் வாங்கிட்டு போகாம இருக்கிறாங்களா இல்லையா நமக்கு தெரியல.
ம்.
இருந்திருந்தா உண்மையிலேயும் இவ்வளவு பண்பில்லாம பேசுறவங்க பேசுறத அவங்களுடைய ஒய்ஃபும் அவங்களுடைய மகளும் மருமகள் பார்த்திருந்தா நிஜமாவே ரொம்ப வேதனைப்பட்டுருவாங்க சார். இது வந்து தமிழர் மரபே இல்ல. நீ கன்னடனா நீ தமிழனான்னு கேக்குறாரு. நான் கேக்குறேன், இவர் தமிழனா? இவர் கேக்குற ஒவ்வொரு வார்த்தையும் தமிழர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வார்த்தைகளா?
ம்.
ஒரு பெண்ணை ஒரு வந்து இவர் பேசுற விஷயம் வந்து கட்சி ரீதியா 1000 விஷயங்கள் இவர் பேசலாம் சார்.
ம்.
annamalai அவர்களும் இவர் எதிர்கருத்து வைக்கலாம். இப்ப இன்னைக்கு வந்து selvaperunthagai வந்து என்னமோ யோகியவான்கள் மாதிரியும் நேர்மையானவர்கள் மாதிரி இவர் சொல்றாரே, என்ன இவர் நேர்மை? ஒரு ரிசர்வ் பேங்க்ல ஒரு பியூனா ஒர்க் பண்ணவர் எப்படி சார் 500 crore the college of இது லண்டன்ல போய் ஒரு காலேஜ் வச்சிருக்காரு அவரு. அதுக்கு எங்கிட்டு கூடி பணம் இருக்குன்னு எல்லாம் நீங்களும் கேட்கலாம், நானும் கேட்கலாம்.
ம்.
நமக்கு அந்த உரிமை இருக்கு. நான் ஒரு சாதாரண பெண்ணு, எனக்கு அந்த டவுட் வருது.
ம்.
அவருடைய எலெக்ஷன் அபிடவிட்ல 22 crore வந்து அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அவருடைய அந்த கேஸ் லிஸ்ட் இருக்கு இல்லையா, என்னென்ன கேஸ்ல வந்து அவர் மேல கேஸ் இருக்குன்னு சொல்லி ஒரு லிஸ்டே கொடுத்திருக்காங்க.
ம். ம்.
கலவரம் பண்ண தூண்டுறது, கலவரம் பண்றதுக்கு உண்டான அந்த எக்யூப்மெண்ட்ஸ் வச்சிருந்ததுன்னு சொல்லி நிறைய லிஸ்டே அதெல்லாம் இருக்கு. நம்மளே போட்டு பார்த்தா எல்லாம் நெட்டுல வந்துருது. என்னமோ இவர் வந்து selvaperunthagai வந்து யோகிய மாதிரி யோகியன்னு சொல்லி இவர் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
annamalai வந்து இவர் மேல 8 குற்றச்சாட்டு என்னமோ வச்சிருக்கிறாரு. அதெல்லாம் selvaperunthagai இப்ப வரைக்கும் வெளியே வந்து மறுப்பு சொல்லலையே.
ம்.
இல்லாட்டி எதுக்கட்டும் குதிச்சுட்டு குதிச்சுட்டு வந்து பேசுவார்ல selvaperunthagai, சொல்ல வேண்டியதானே இது எம்பல இதுல நீ வந்து பொய் குற்றச்சாட்டு சொல்ற நிரூபின்னு சொல்ல வேண்டியதானே.
ம்.
annamalai நிரூபிக்க சரி கரெக்டா தானே இருக்கிறாரு, அதாவது நிரூபிக்க தயாராக இருக்கிறாரு.
ம்.
அப்ப இல்லைன்னு சொல்லி நிரூபிக்க வேண்டியது selvaperunthagai தான். இவர் அதெல்லாம் விட்டுட்டு ஒரு சிங்கிளா ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் பிடிச்சு தொங்கிக்கிட்டு இருக்காரே. இப்ப இவ்வளவு பணம் எங்க இருந்து வந்துச்சு?
ம்.
இது யார் வீட்டு பணம்? இப்ப மக்கள்கிட்ட இங்கிட்டு இங்கிட்டு சொல்லி இங்கிட்டு சொல்லி வச்சதுதான்.
ம்.
இன்னொன்னு வந்து இவங்க எல்லாம் நேர்மையானவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி நேர்மையானவர்கள்னா எப்படி சார்? congress ஆட்சியில தான் வந்து எல்லா 2G ஊழல் நடந்துச்சு, ஸ்பெக்ட்ரம் ஊழல் நடந்துச்சு, அண்ட் நிலக்கரி ஊழல் நடந்துச்சு, மாட்டு தீவன ஊழல் எல்லாமே இவங்க ஆட்சியில தான் நடந்துச்சு. இது மட்டும் இல்ல, இந்த யோகியவான்கள் கூட்டத்துல இருக்கிற நிறைய பேர் பெயில்ல இருக்கிறாங்க.
ம்.
ராஜீவ் காந்தி, ராஜீவ், சோனியா, ராபர்ட் வதோரா, அந்த குடும்பம் இன்னும் நிறைய பேர் பெயில்ல தான் இருக்கிறாங்க. ஒண்ணு இவங்க ஒண்ணு அதாவது சுதந்திர போராட்டத்துக்காக போயிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்க எல்லாம் இல்ல. அது போக இவரு ராகுல் வந்து 3 டைம்ஸ் வந்து ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்டா கோர்ட்ல வந்து வாய்மொழியா வாய் விட்டு மன்னிப்பு கேட்டதை எழுத்து மூலியமா எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு. ஏன்னா இவர் இல்லாட்டி வெளியே வந்து பல்டி ராம் மாதிரி பல்டி அடிச்சிருவாருன்ட்டு அதவே கோர்ட் வந்து எழுதி வாங்கிட்டு தான் அனுப்பிச்சிருக்கு இவரை.
ம். இவர் பேசுனது வந்து சரிதானா மேம் வேலுச்சாமி? ஏன்னா அரசியல் கருத்துக்கள் தாண்டி அவர் பர்சனல் இஷ்யூ வந்துட்டு பேசுனதெல்லாம் எப்படி மேம் பாக்குறீங்க?
சார் அதான் சார், இப்ப அரசியல் ரீதியா நீங்க 1000 பேசுங்க, அதுல வந்து எதிர்க்கிறதுக்கு இப்ப வைக்கலாம், அதுக்காக பேச்சு உரிமை எல்லாருக்குமே இருக்கு.
ம்.
ஆனா அவர் பர்சனலா பேசுனது ஒரு பெண்ணா என்னால ஏத்துக்க முடியாது சார்.
ம்.
உன்னுடைய பிறப்புல எனக்கு சந்தேகம் இருக்கு அப்படிங்கிறாரு. அது அப்ப இதவே நான் திருப்பி கேட்கலாம்ல, உங்களுடைய தாய் நல்லவங்க, நல்ல தாய் வயித்துல பிறந்திருந்தா இப்படி கேள்வி நீங்க கேட்பீங்களா?
ம்.
அவங்க அம்மா நல்லவங்க தான், அவங்க அம்மா புண்ணியவதி தான், பல வருஷம் தவம் இருந்தாதான் சார் இப்படி ஒரு பிள்ளைய அவங்க அம்மாவால பெற முடியும். இன்னைக்கு annamalai மாதிரி ஒரு பிள்ளை நமக்கு இல்லைன்னு ஒவ்வொரு இப்படி ஒரு தம்பி, இப்படி ஒரு அண்ணன் நம்ம கூட இல்லைன்னு நம்ம தமிழ்நாட்டுல இருக்க பெண்கள் நிறைய பேரு, எனக்கு தெரிஞ்ச நிறைய பிள்ளைகள்லாம் அவரு நிஜமாவே அண்ணன்னு சொல்லுவாங்க சார். ஒரு மனசார சொல்லுவாங்க சார், annamalai அண்ணே annamalai அண்ணே அப்படி ரொம்ப பாசமா சொல்லுவாங்க. அப்படி அதாவது வந்து இவருக்கு மேல உங்களுக்கு என்ன சார், நேத்து பிறந்தவன் இன்னைக்கு வந்து அரசியல்ல வந்து இப்படி எல்லாரையும் வந்து ஆட்டி படைக்கிறான், இவ்வளவு டேலண்டா இருக்கான், இவ்வளவு மெச்சூரிட்டியா இருக்கான், இவ்வளவு நேர்மையா இருக்கான், எந்த விஷயத்திலயும் வந்து அவரை வந்து குறை சொல்ல முடியல சார் இவங்களால. சோ அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, இவரால் எதுவுமே சொல்ல முடியல. இன்னொன்னு வந்து அவங்க ஒரு நேஷனல் பார்ட்டியினுடைய பிரசிடென்டா இருக்கு, ஸ்டேட் பிரசிடென்டா இருக்காரு. ஒரு வந்து இவங்களை வந்து அட்டாக் பண்ண முடியல, என்ன பண்ணாலும் அவர் கவுண்டர் பண்ணிடுறாரு. அதனால வந்து பர்சனல் அட்டாக் பண்றாங்க. அவங்க ஒய்ஃப் டைவர்ஸ் பண்ணிட்டு போறாங்கன்னு சொல்றாங்க. அந்த கவலை உனக்கு எதுக்கு? உங்க பொண்டாட்டி உங்க கூட ஒழுங்கா இருந்து குடும்பம் நடத்துறாங்களா, அதத்தையும் நீங்க பாக்கணும். அவங்க தாய் நல்ல தாய் வயித்துல பிறக்க போய்தான் சார் அவர் bjp கட்சியில இருக்கிறாரு. இல்லாட்டினா வேற கட்சியில போய் சேர்ந்து அவர் காசு சம்பாரிச்சுட்டு போயிருப்பாரு. இன்னைக்கு அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க இவர் வந்து தமிழ்நாட்டுக்கு மெட்டீரியல் சொல்லி. இல்ல சார், he is a prime minister material. அவ்வளவு டேலண்ட் இருக்கு. இன்னைக்கு நார்த் இந்தியன்ஸ் சேனல்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா இவர் எந்த சேனலுக்காவது வந்து இன்டர்வியூ கொடுத்திருப்பாரு. என் ஃப்ரெண்ட்ஸ் போன் பண்ணுவாங்க சார், அங்க நார்த்ல இருந்து annamalai வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்க பாருன்னு சொல்லி. நம்ம எல்லாம் பார்த்தோம் காலையில ஒரு 8-10 லட்சம் பேர் பார்த்திருப்பாங்க சார். அந்த அளவுக்கு வந்து அவரை வந்து அங்க வந்து லைக் பண்றாங்க நிறைய பேர். அந்த comment எல்லாம் பார்த்தோம்னா தமிழ்நாட்டு மக்களை இப்படி ஒரு தலைவரை வந்து நீங்க வந்து மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி நமக்கெல்லாம் வந்து ரெக்வெஸ்ட் பண்ணுவாங்க. இன்னொன்னு மோடி ஐயாவும் எல்லாரும் சேர்ந்து ராகுல வந்து பப்புன்னு சொல்றதுக்கு இவர் கோபப்படுறாரே, ஈஸியா பப்பு தான். இன்னைக்கு நார்த் சைடெல்லாம் பார்த்தோம்னா சார், அங்க இருக்க பிள்ளைகள்லாம் சொல்ல ரொம்ப கேவலம். 8வது படிக்கிற பையன் இவரை வந்து இமிடேட் பண்ணுவான். என்ன இவர் தலைவர், இவரை நம்பி இவ்வளவு பேர் கூட்டம் போடுறாங்க, லூஸ் டாக்கிங் பண்றாப்ல, வைசாக்கியா ஏசாக்கியா my கருங்கா, அதே மாதிரி இமிடேட் பண்ணி 8வது படிக்கிற பையன், நேத்து பார்த்தா 5ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் இவருக்கு என்ன நாட்டால தெரியுதுன்னு 5வது படிக்கிற பையன் சொல்றான் சார். இவங்களுக்கெல்லாம் தெரியாது, இவங்களுக்கு ஒண்ணு ஹிந்தியும் தெரியாது இங்கிலீஷும் தெரியாது. போய் போட்டு பாருங்க, ரியலி ராகுல் is a பப்பு அப்படின்னு போட்டு பார்த்தா அவர் என்னென்ன கோமாளித்தனம் பண்ணி வச்சிருக்காரோ எல்லாம் அப்படி கட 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 கடன்னு வந்துருது சார். ஒரு தலைவருங்கிறவரு நம்ம மதிக்கணும். அவரை பார்த்தோன்னே அவர் ஒரு ஹானரா இருக்கணும் சார், ஒரு கரிஸ்மேட்டிக் லீடரா இருக்கணும். இந்தியாவிலேயே 55 வயசு ஆகியும் ஒரு மெச்சூரிட்டி இல்லாத ஆள் யாருன்னா இவர் தான் சார், ராகுல் தான் சார். இன்னொன்னு, என் வீட்டு பிரச்சனையை நான் தான் தீர்க்கணும், அடுத்த வீட்டுக்காரன்ட்ட போய் சொல்லுவேன், நீ அமெரிக்கால போய் சொல்லி அழுகுற, வா என் ஊர்ல வந்து இந்த பிரச்சனை இருக்கு, இதை வந்து நீங்க வந்து நிறைவேற்றி கொடுங்க, என் ஊர்ல சட்டம் ஒழுங்கு, நீ வந்து கேளுன்னு யாராவது அடுத்த நாட்டுல போய் கேட்பாங்களா? இவங்க எல்லாம் நேர்மையான கட்சியா? எத்தனை ஊழலு, எத்தனை 1991ல அஜ்மீர்ல ராஜஸ்தான்ல சார் congress கட்சிக்காரங்கெல்லாம் சேர்ந்து இஸ்லாமிய பயங்கரவாதிகளை விட்டு அங்க இருக்க இந்து பெண்களை பல ஆயிரம் பெண்களை இன்னைக்கு நாடக காலங்கிற பேர் மாதிரி அங்கேயுமே நிறைய இந்து பெண்களை வந்து நாசம் பண்ணிட்டாங்க சார். அதுல நிறைய குழந்தைகள் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. அதெல்லாம் இவங்க பீரியட்ல நடந்ததுதான். இங்க இருந்து நீ ஓ அக்கா தங்கச்சியா இருந்தா இப்படி விடுவியா அப்படி விடுவியான்னு சொல்றாரே. ஈழத் தமிழர்கள் 1.5 லட்சம் பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. அது இவங்க ஆட்சியில தானே. அன்னைக்கு இவருக்கு தெரியலையா? அன்னைக்கு அவங்க நம்ம அக்கா தங்கச்சி இல்லையா? நமக்கு சகோதரிகள் இல்லையா? அதுக்கெல்லாம் பொங்கல. இப்ப இங்க விட்டுருவாங்க. குஜராத்ல பில்கிஸ் பானு கேஸுக்கு போவாங்க. 10 நாளைக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சி கருணாபுரத்துல நடந்துச்சு. அதுக்கு வந்து ஒரு வாய்ஸ் கொடுக்கல. 100 பெண்கள் சார், 100 பேருக்கு இன்னைக்கு கணவர் இல்லாம இருக்கிறாங்க. அண்ணன் இல்ல, தங்கச்சி, ஒரு தங்கச்சிக்கு அண்ணன் இல்ல, ஒரு அம்மாவுக்கு மகன் இல்ல, அந்த குழந்தைகளுக்கு அப்பா இல்ல. அப்ப வந்து நீ வாய்ஸ் கொடுக்கல. இங்க இருந்து அதாவது பக்கத்துல பஸ் ஏறி போகாம ட்ரெயினை புடிச்சு மணிப்பூருக்கும் குஜராத்துக்கும் போயிடுறது. நம்ம ஊர்ல என்ன நடக்குதுங்கிறத கண்டுக்கிறதே இல்லை. ஏன்னா அங்கன்னா ஏதோ பெரிய அறிவாளின்னு நினைச்சுக்கிட்டு இவ்வளவு தூரம் போய் இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க சார். இதெல்லாம் வந்து அவங்களுடைய பர்சனல் குடும்பத்தை இழுத்து பேசினது மிகப்பெரிய தவறு. நான் என்னுடைய கன்னடத்தை நான் பதிவு பண்றேன் சார் இங்க.
திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய திருமாவளவன் வந்துட்டு சமீபத்திய பேச்சு மேம், அதாவது தமிழ்நாடு அரசு மக்களுக்கான நலத்திட்டங்களை கொண்டு வருகிறது, அது வந்துட்டு பாஜக வலதுசாரி கட்சிகள்னு சொல்லி சொல்றாரு. வலதுசாரி கட்சிகளான சனாதன சக்திகள் வந்து முடக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி பேசுறாரு. எப்படி பாக்குறீங்க நீங்க?
அது நம்மளாம் தமிழ்நாட்டுலதான் சார் இருக்கேன் நான்லாம். இப்படி நம்ம முதல்வர் ஐயா என்ன திட்டங்கள் கொண்டு வந்தாங்கன்னு எனக்கு தெரியல. எந்த நியூஸ் சேனல்லையும் நான் பார்க்கல. கொண்டு வந்ததை நாங்க வாங்க மாட்டோம், மக்கள் யாரும் வாங்க மாட்டோம்னு சொல்லல. இவங்க கடை வாங்கி கடை வாங்கி அவங்களுடைய பெட்டியை தான் நிரப்புறாங்களே தவிர மக்களுக்கு என்ன நலத்திட்டங்கள் செஞ்சாங்கன்னு எனக்கு தெரியல சார். தெரிஞ்சா நீங்க வேண்டா சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன். இதெல்லாம் சும்மா அதாவது பேசணும் இல்லையா, பேசணுங்கிறதுக்காக லைம் லைட்டா இருக்கும்னு சொல்லி காமிச்சுக்கிறாங்க, அவ்வளவுதான் சார். யாரும் இங்க விட மாட்டேங்கிறாங்க. இவங்க செய்யுங்கன்னு தானே சொல்றோம்.
ஓகே. தமிழகத்துல கடந்த 31 நாட்கள்ல 133 கொலைகள் வந்து நடந்திருக்கு மேம். எப்படி பாக்குறீங்க? தமிழக சட்ட ஒழுங்குன்றது எப்படி இருக்கு மேம்?
சட்ட ஒழுங்குலாம் நல்லாதான் சார் இல்ல. என்ன சார் நிம்மதியா வாங்க சார் இருக்கும். பிள்ளை எங்க பார்த்தாலும் கஞ்சா குடிச்சிட்டு சாராயம் குடிச்சுக்கிட்டு ஸ்கூல் பிள்ளைங்க ஊரா தெருவுல ரொம்ப ஊதாரித்தனமா தான் சார் அலையிறாங்க. போலீஸ்டெல்லாம் போனா இன்னைக்கெல்லாம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லைங்க சார். இப்ப நம்மளே பார்த்தோம் இல்லையா, ஒரு மாநில தலைவர் சமாஜ்வாதி கட்சியினுடைய மாநில தலைவர் வெட்டி கொல்லப்பட்டாரு. அப்படி உடனே அரை மணி நேரத்துல வந்து 8 பேர் வந்து சரணடைச்சிட்டாங்க. ஆனா வேங்கை வயல்ல குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்து 2 வருஷம் ஆச்சு, இன்னும் அவங்கள கண்டுபிடிக்க முடியல. அப்ப நம்ம போலீஸ் வந்து அங்கிட்டு திறமை இல்லாதவங்களாகவும் சென்னையில மட்டும் ரொம்ப திறமைசாலிகளா இருக்கிறாங்களா, இல்ல அந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு வந்து அப்படியே நிமிர்ந்து நின்றுச்சான்னு தெரியல. இப்ப 2வது வருஷம் செகண்ட் இயர் செலிப்ரேட் பண்ண போறோம்னு நினைக்கிறேன் வேங்கை வயல் விஷயத்துக்கு. ஏதாவது நம்புற மாதிரியா சார் இருக்கு. இவங்களா சொல்லிக்கிற வேண்டியதே. நம்மளெல்லாம் முட்டாளுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்மளும் அதை நம்பிக்கிட்டு இருக்கோம்ல.
Okay ma'am. கருணாநிதின்ற பேர சொல்லி பாட்டு பாடுனாலே கைதுன்றது நடவடிக்கை வந்துட்டு தொடர்கிறது இப்போ. நீங்க எப்படி பாக்குறீங்க? சமீபத்துல ஒரு கைது நடந்து வெளியில விட்டுருந்தாங்க. நீதிமன்றத்துல வந்துட்டு இது வழக்கே கிடையாது அப்படின்னு சொல்லி ஜாமீன்ல விடுவிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
நீதித்துறைக்கு நன்றி தான் சார் சொல்லணும்.
ம்.
ஏன்னா இவங்க வந்து அவங்களுடைய மக்களுக்காக இவங்க ஆட்சி நடத்தலைங்க சார், அவங்களுக்காக மட்டும்தான் அவங்க ஆட்சி நடத்துறாங்க.
ம்.
எல்லா இடத்துக்கும் அவங்களுடைய அப்பாவோட பேரை வைக்கிறாங்க கவர்மெண்ட் பணத்துல. பஸ் ஸ்டாண்டு, போலீஸ் ஸ்டேஷன், கல்யாண மண்டபம், பஸ், ரயில்வே ஸ்டேஷன் எல்லாத்துக்கும் அவங்க அப்பா பேரை வச்சுட்டாங்க. இது வந்து ஏற்கனவே இருந்த பாட்டை தான் அவர் பாடியிருக்காரு.
ம்.
இதுக்கு அரெஸ்ட் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா இல்லாதது ஒண்ணும் சொல்லலைன்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு தான் சார் இருக்காங்க. இவங்க சும்மா ட்விட்டர்லயும் பேஸ்புக்லயும் பதிவு போடுறவங்களவே அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாட்டு படிச்சதுக்கு அரெஸ்ட் பண்ணாங்க.
ம்.
அந்த அளவுல பரவாயில்ல சார். நீதியரசர் வந்து இது கேஸே இல்லைன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணி அனுப்பிச்சு விட்டாங்க.
ம்.
இது பயமுறுத்துறாங்க சார், அதான் வேற ஒண்ணும் இல்ல, பயமுறுத்துறாங்க.
ஓகே. ம்.
இப்படி தூக்கி 4 பேரை போட்டா எல்லாரும் வந்து அடங்கிருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. முத மாதிரிலாம் இல்லைங்க சார்.
ம்.
இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் வந்து ரொம்ப ஷார்ப்பா இருக்கிறாங்க.
ம்.
அது இவங்க பண்றதெல்லாம் தவறுன்னு தெரியுது. இன்னொன்னு பார்த்தோம்னா சார், இப்ப இவங்க பண்றது எல்லாமே வந்து சாதாரண மக்கள் நல்லா வாட்ச் பண்றாங்க சார். நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்ப இப்படி போய் ஓட்ட போட்டு விட்டோமே, இப்படி தப்பு செஞ்சுட்டோமேன்னு இப்ப ரொம்ப ஃபீல் பண்றாங்க சார்.
ம்.
இவங்க பண்ற இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க யாருக்கும் தெரியல, நம்ம மட்டும்தான் நல்லா ஆட்சி நடத்தணும்னு இவங்கெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
பட் இது எல்லாமே வந்து அவங்களுக்கு நெகட்டிவா தான் சார் முடியுது. இது முதல்வர் ஐயாவுக்கு தெரியுதா தெரியலையானே தெரியல. இல்ல கூட இருக்கவங்க தான் இப்படி பண்றாங்களா அப்படின்னா அதுவும் நமக்கு தெரிய மாட்டேங்குது சார்.
ம். ஓகே. தொடர்ந்து பேசுவோம். தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ma'am.
Thank you sir.